Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னும் பத்து மாதம் காலம்தான் இருக்கிறது, மக்கள் திமுகவை வீட்டுக்கு அனுப்பி விடுவார்கள் என்று நடிகரும் தவெக தலைவருமான விஜய் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
கட்டாயமாக அனுப்ப முடியாது, டெஃபினட்டாக அனுப்ப முடியாது. இவங்க விஜய் இப்போ வந்துட்டு ஆள் வந்து இப்போ அவன் அனுப்பிடுறேன்னா நடக்குமா? என்ன எல்கேஜியே என்ன முடிக்கல அவர், அதுக்குள்ளே எப்படி இதாயிட முடியும்? அதெல்லாம் நடக்காத காரியம். அவர் நிறைய செய்திருக்கிறாங்க, அவங்க செய்திருக்கிறாங்க. அதோட அவங்க மக்கள் மனசில் இடம் பிடிச்சிருக்காங்க. அவங்க மேலே அரசியலில் எல்லாருமே நிறைய தப்பு பண்ணுறாங்க, தப்பு பண்ணாதவங்க யாரும் இல்லை. ஆனால் பட் அவங்க மகளிருக்கு, பெண்களுக்கு, ஸ்டூடெண்ட்டுங்களுக்கு நிறைய செய்திருக்காங்க. அதனால் அவங்களெல்லாம் விஜய் அவ்வளோ தலைகீழ நின்னா கூட வர முடியாதுங்க.
உண்மையிலே திமுக தான் அடுத்த ஆட்சி வரும். ஏன்னா திமுக இன்னைக்கு நேற்று கட்சி இல்லை, ஐம்பது வருஷமான கட்சி. அதனால் திராவிட மாடல் கட்சி. அது வந்து மக்களுக்கு நல்லது செய்கிறாங்க. அதாவது இதெல்லாம் வந்து போலி பிரச்சாரம். விஜய் வந்து திடீர்னு தான் எமர்ஜ் ஆகியிருக்காரு. அவரால் வந்து அவருக்கே எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டுன்னு இன்னும் தமிழ்நாட்டு மக்கள் டிசைட் பண்ணலை. இந்த இரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் இருந்தால் தான் விஜயினுடைய ஓட்டு எத்தனை சதவீதம் தெரியும். அது இல்லாமல் இப்போது திமுக கூட்டணியில் இருக்கிறவங்க எல்லாம் ஒத்துமையாக இருக்கிறாங்க. அவங்களால அவங்க வந்து இன்றைக்கும் அந்த பன்னெண்டு கட்சியோ பதினெட்டு கட்சியோ ஒத்துமையாக செயல்படுறாங்க. அதனால் அவங்கள யாரும் விலை குத்து வாங்க முடியாது.
பத்து மாதம்தான் இருக்குது, பத்து மாதம் தான் இருக்குது. அவங்க சொல்கிற டைம்லாம் கரெக்டு தான். திமுக தான் ஹை மெஜாரிட்டியில் வரப்போகுது. அதாவது அமைதியாக இருக்கிறாங்க மக்கள். ஆனால் ஜெயிக்க போகிறது வந்து நம்ம சீஃப் மினிஸ்டர் தான். ஆமாம், அவர் என்னது செய்யலை அதை சொல்லுங்கள் நீங்கள். அவர் என்னது செய்யலை? ஏதாவது குறை இருக்கா மக்களுக்கு? ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க மகளிருக்கு, இலவச பேருந்து கொடுத்துருக்காங்க, எல்லா வசதியும் செஞ்சு கொடுக்குறாரு. என்ன எதுனா இப்போ என்ன சொன்னாலுமே க ஒரு கிராமத்தில் கூட குடிநீர் பிரச்சனை இருக்கா, உடனே நிவர்த்தி பண்ணுறாங்க, இம்மிடியேட்டாக உடனே சரி பண்ணுறாங்க. அந்த மாதிரி அளவுக்கு வந்துருச்சு. எதிர்ப்பு வந்து அப்படி கொஞ்சம் கொஞ்சம் அப்படி தான் தெரியும். ஆனால் அவங்களே வந்து டிஎம்கேக்கு ஓட்டு போட போகிறாங்க. இதான் நடக்க போகுது, அவ்வளோதான். ஆமாம், வீட்டுக்கு அனுப்புறதுலாம் அதெல்லாம் வந்து ஓட்டு போடும் போது தான் அது அந்த ட்ரெண்டு தான்மா பார்க்கணும். எல்லாம் யார் செஞ்சுருக்கா யார் செய்யலைன்னு பார்ப்பாங்க மக்கள். இப்போ எது யார் செஞ்சுருக்கா? இப்போ ஸ்டாலின் வந்து வெயிட்டை தூக்கி வச்சோம்னா எடப்பாடி வந்து அந்த அளவுக்கு செஞ்சுருக்காரா, அதுதான் பார்ப்பாங்க மக்கள். எப்போவுமே வந்து மக்களுக்கு யார் செய்கிறாங்களோ அதுதான் பார்ப்பாங்க. ஏடிஎம்கே இதெல்லாம் பிரித்து பார்க்க மாட்டாங்க. dmk நல்லா பண்ணியிருக்கா அவங்களுக்கே ஓட்டு போடுவோன்ட்டு போட்டுருவாங்க. அந்த டயத்தில் டிஎம்கேக்கு தான் வரும் ஓட்டு.
செய்தி அதிகமாக செஞ்சுருக்காங்க. அவங்க அது அவங்க இது அது அவங்களோட பார்வையில் அப்படி இருக்கலாம். திமுக நல்லா தான் பண்ணியிருக்காங்க, நல்லா தான் பண்ணியிருக்காங்க. எங்கள் எனக்கு பொறுத்த வரைக்கும் இப்போ மகளிர் இது இருக்குல்ல, வண்டி அது இருக்குது. அந்த நிறைய பேர் லேடிஸுக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காரு. எனக்கு நான் திமுக இல்லை, நல்லா எல்லாம் பண்ணியிருக்காங்க. பட்டாலாம் இப்போ நிறைய பேர் பட்டாலாம் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. சும்மா நல்லா இருக்கு.
ஏன் நிறைய செஞ்சுட்டு தான் இருக்காரு.
ஏன் அதெல்லாம் மக்களுக்கு தெரியலையா? செய்கிறாங்கம்மா, நல்லா தான் செஞ்சிட்ருக்காங்க. அது ஒரு சிலர் ஒப்பீனியனு. இந்த பஸ்ஸு இலவசமாக விட்டதே பெரிய விஷயம் தானேடா. அதுக்கப்புறம் நிறைய இருக்குது. மகளிருக்கு மாதம் ஆனால் அந்த காசு கொடுக்கறது நிறைய இருக்குது.
அதான் சொல்கிறேன், நான் மகளிர் திட்ட திட்டம் இருக்குது, ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்குது இருக்குது. அப்புறம் ஸ்டூடெண்ட்டுங்களுக்கு, லேடிஸுங்களுக்கு, அப்புறம் காலேஜில் சேர்றவங்க, இவங்களுக்கெல்லாம் நிறைய செலவு பண்ணியிருக்காங்களே. அதாவது எஜுகேஷனே இல்லாத ஃபேமிலியிலெல்லாம் எஜுகேஷன் கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்புறம் நீட் தேர்வில் நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்க, டியூஷன் வச்சு அது இது மாதிரியெல்லாம் பண்ணி டைமாக இருக்கும். டெஃபினட்டாக இருக்கும், டெஃபினட்டாக இருக்கும். ஏன்னா அவங்க இப்போ எதிர்பார்க்க இன்னும் கூட பாருங்கள், இன்னும் ஒரு பத்து மாதம் இருக்குல்ல, இதில் கூட நிறைய செய்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அவர் இந்த இவன் இதில் இப்போ விடுதலை சி சிறுத்தைகள் கட்சியிலேருந்து ஒருத்தன் போனான், அந்த ஆள் இன்னொரு ஆள் அவங்க நினச்சிட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு இது பண்ணி நாடு முடியாது, டெஃபினட்டாக முடியாது.
எதனால நிறையா செஞ்சுருக்காங்கம்மா. கல்வித்துறையில் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ செஞ்சுருக்காங்க, விவசாயத்துறையில் செஞ்சுருக்கிறாங்க. வேறு மகளிருக்கு இந்த ஆயிரம் ரூபா பஸ்ஸுலாம் ஃப்ரீ, பஸ்ஸில் லேடிஸ் ஃபுல்லாகவே வந்து டவுன் பஸ்ஸில் ஃபுல்லாகவே ஃப்ரீ. எல்லாம் இந்த வசதியெல்லாம் யார் எடப்பாடி செஞ்சு கொடுத்தாரா? செஞ்சு கொடுத்தாருன்னா ஓகே, எடப்பாடி செய்யாததான் இவர் செஞ்சுருக்கிறாரு. அதனால அவங்க வந்து காழ்ப்புணர்ச்சியில் சொல்லுவாங்க, கூட்டணியெல்லாம் நாங்கள் சேர்ந்துட்டோம் அப்படி சொல்லிட்டு அவங்க இப்படி சொன்னாங்கன்னா மக்களை மாற்ற முடியும், அதுக்காக சொல்லுவாங்க. விஜய் எல்லாம் வந்து அதெல்லாம் வந்து இப்போதாம்மா வந்திருக்கிறாரு. ஒரு கவுன்சிலர் ஓட்டில் கூட அவங்க நிற்கலை. அதெல்லாம் வந்து எலெக்ஷன்லாம் தெரியும், வந்த உடனே சீஃப் மினிஸ்டர் ஆக முடியாதும்மா. tamil nadu டில் வந்து யாருனாலுமே வந்த உடனே ஆக முடியாது. வாங்குவாங்க, ஒரு பத்து பர்சன்ட் ஓட்டு வாங்குவாங்க. ஆமாம், அது யார் ஓட்டு பிரிப்பாங்கன்னா ஏடிஎம்கே ஓட்டு தான் பிரியும், dmk ஓட்டு நிச்சயமாக பிரியாது.
திராவிட மக்கள் கட்சி மகளிருக்கு இலவச பஸ்ஸு வசதி பண்ணியிருக்கிறாங்க, நிறைய வசதி பண்ணி ம மக்களுக்கு செஞ்சுட்டு இருக்காங்க. அது மாதிரி ஆயிரம் ரூபாய் மகளிர் திட்டம் போட்டிருக்காங்க. ஸோ இப்போ வந்து ஏழ்மையில் இருந்த மகளிர் கூட கொஞ்சம் அவங்களுடைய தினசரி செலவெல்லாம் மீட் அவுட் பண்ணுறதுக்கு அவங்களுடைய வீட்டுக்காரையோ யாரையோ டிபெண்ட் பண்ண வேணாம். அந்த நிலைமைக்கு திமுக வந்து ஒரு சில இதெல்லாம் போட்டு நல்ல நல்ல திட்டங்கள் போட்டு மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ திமுக நேற்று இன்னைக்கு வளர்ந்த கட்சி இல்லை, அது ஐம்பது வருஷமாக கலைஞர் பீரியட்லேருந்து இந்த கட்சி உருவாகி க ஐம்பது வருஷமாக செயல்பட்டுன்னு இருக்கு. இரண்டாவதாக வேறஸ் ஏடிஎம்கே கட்சியை பொறுத்தவரையிலும் அவங்கள்ட்ட ஒத்துமை இல்லை. ஏன்னா எடப்பாடி வந்து தான் தான் எல்லாமே எல்லாமேனால அவங்களே மூணு நாலு கட்சி பிளவாயிருக்கு. ஒத்துமை இல்லாத கட்சி அடுத்த பெரிய கட்சின்னு சொல்ல போனால் அதிமுக தான்.
காரணம்னா அவர் இப்போ தான் அரசியலுக்கு வந்திருக்காரு. இப்போ வந்து அவர் ஏதாவது பேசி தான் மக்கள்கிட்ட வந்து மக்களை மாற்றி ஓட்டு வாங்கணுன்ட்டு பார்க்குறாரு. அதெல்லாம் இங்கே வந்து தமிழ்நாட்டு மக்கள்கிட்டலாம் எடுபடாதுமா. மக்களுக்கு நிறைய செஞ்சுருக்காங்க. நீங்கள் அதெல்லாம் பட்டியல் எடுங்க, நீங்கள் போய் லிஸ்ட் எடுங்க. எடப்பாடியையும் எடுத்திருக்காருன்னா பாருங்கள், எடப்பாடி லிஸ்ட்டையும் எடுங்க, dmk லிஸ்ட்டையும் எடுங்க. எவ்வளவோ பாலங்கள் செஞ்சுருக்காங்க, ரோடு போட்டிருக்காங்க, பாலங்கள் வேறு நிறைய சென்னைக்கெல்லாம் வந்து நிறைய செஞ்சுருக்கிறாங்க. வேறு எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் டிஸ்ட்ரிக்ட் வாரியாக இந்த தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் தூர் வாடுறாங்க. அப்புறம் வந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி அந்த இதெல்லாம் வந்து வெள்ள நிவாரணம், வெள்ளத்துலலாம் வந்து நல்லா கடுமையாக உழைச்சாங்கம்மா. ஆமாம்.
ஸ்டாலினுக்கு மக்கள் ஓட்டு போடுறாங்கன்னா ஆக்சுவலாக ஏழை மக்களுக்கெல்லாம் அந்த குடிசை மாற்று குடிசை வீடெல்லாம் ஒழிச்சிட்டு இப்போ ஆக்சுவலாக வீட்டு வசதி வாரியத்தில் வீடெல்லாம் கட்டி கொடுத்து நல்ல வசதியெல்லாம் செய்கிறாரு. ரெண்டாவது ஆட்சி நல்லா திறமையாக போயின்னு இருக்கு. அதாவது வேண்டாதவங்க வேண்டப்படாதவங்க வேணுட்டே பொய் குற்றச்சாட்டை வந்து திமுக மேலே சொல்லுவாங்க. ஆனால் இப்பொழுது கலைஞருக்கு அடுத்தபடியாக, அதாவது ஜெயலலிதா அம்மாவிற்கு அடுத்தபடியாக ஒரே மனிதர் என்று சொல்ல போட்டி மக்கள் அடையாளம் காட்டியது நமது தளபதி மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை தான். வேற யாரையும் அவர்கள் மக்கள் வந்து த கை நீட்டி காட்டல. விஜய் தான் இப்பொழுதுதான் கட்சியை ஆரம்பித்திருக்கிறார், இப்பொழுதுதான் நடிப்பு துறையிலிருந்து வெளியே வந்திருக்கிறார். வந்திருந்து தன தனக்கு ஒரு மாபெரும் செல்வாக்கு இருப்பதாக ஒரு பாவனை காட்டுகிறாரே தவிர அவருக்கு ஓட்டுக்கள் என்று விழுந்தால் இந்த காலேஜ் கல்லூரி பசங்களும் கல்லூரி பெண்களும் தான் ஓட்டு போடுவாங்க. பட்டு விஷயம் தெரிஞ்ச திமுக கட்சிக்காரங்க யாரும் திமுக கட்சிக்காரங்க தான் ஓட்டு போடுவாங்க. அதே மாதிரி அண்ணா திமுக கட்சிக்காரங்க அண்ணா திமுக கட்சிக்காரங்க தான் ஓட்டு போடுவாங்க. என்னதான் அதிமுக bjp யோடு சேர்ந்து செயல்பட்டால் நிச்சயமாக இங்கு bjp க்கு என்ன நாடாளுமன்ற எலெக்ஷனில் என்ன ரிசல்ட்டுன்னு நம்மளுக்கு தெரியும். அதனால் அவர்கள் தன் தலையிலே சேத்த வாரி கொட்டி கொள்வதற்கு சமம்.